ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடி.
அருட்பெரும் ஜோதியான ஆண்டவனாகிய ஈசனை அங்கும் இங்கும் தேடி ஓடி ஓடி அலைகிறீர்கள். அவன் உங்கள் உடம்பின் உள்ளே கலந்து ஜோதியாக ஓடி உலாவுவதைக் காணாது அவனை நாடி பற்பல இடங்களுக்கும் ஓடியும் தேடியும் அலைந்தும் காண முடியாமல் உங்கள் ஆயுள் காலங்கள் போய்க்கொண்டு இருக்கிறது. அந்த ஜோதியான ஈசனை நம் உடலில் உட்கலந்து நிற்பதை உணராமல் காணாது மாண்டு போகும் மனிதர்கள் எண்ணிற் அடங்கா கோடியே அப்படிங்கிறாரு. பிறருக்கரிய, அதாவது கிடைப்பதற்கு அரிய இந்த மானிட பிறவியை பெற்றவர்கள் என்றுதான் ஜோதியாக இறைவன் தம்முள்ளே கலந்து நிற்பதை உணர்வார்களோ அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லாம தம்முள்ளே உறையும் உயிரை அறியாமல் அவ்வுயிரை ஈசனிடம் சேர்த்து பிறவா நிலை பெற முயலாமல் அவனை அகிலமெங்கும் தேடி ஓடி நாடி வாடி இறந்து போகின்றனரே என்கிறார் சிவவாக்கியர்.